சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயிலிருந்து வந்து மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டு லொக் பண்ணி போட்டு பெரியப்பமாக இருந்தது அதாவது பெரியப்புறம் போக பதினஞ்சு ஆமிக்காரில் இருக்கிட்ட ஒடி மிதாக்குதான்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின் பின்பக்கத்துக்காக ஆமிக்காரன் சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேரில் அடிச்சு ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க அதற்கால வீரத்துக்கிட்ட தேடி தாருங்கன்னு சொல்லி கிட்ட கண்ணுகளால் ரத்தம் வந்துடு முகத்துக்களால் ரத்தம் வந்துடும் கம்பியாலையெல்லாம் குத்தி அடையாளம் எல்லாம் இருக்குது ஆனால் எவ்வளோ தண்ணி வந்தால் இருந்தது அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றுனாங்க அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல மூங்கல ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கும் அவையா வேற நான் ஐசிஆர்சிக்கு வவனி ஐசிஆர்சிக்கு அடிச்சு ஒரு அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில் இருந்து மனித உரிமைக்குழுவுக்கு கால் பண்ணி சுகர் கதைச்சுட்டா பிறகு இராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தது என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும் இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம் மூட்டு பலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு வில்லத்தி வில்லதான் ஓட்டி சுட்டு அண்ட் அவன் இந்த இடத்தில் தான் திருமணம் செய்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிற இடங்களோட அவையோட நாங்க போய் போய் விரலை நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவன்ட அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் அந்த குடும்பங்களால யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு ஆனால் அந்த ராணுவத்தால் வந்து நடுகை சொல்லிவிட்டு நம்ம அதுக்குள்ளே வலையில யாரும் தெரியுறது அந்த கடலுக்கு போட்டு அடிச்சு உடைக்கிறது மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறதுன்ற சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு அப்போ அதால் அந்த ஏழாம் தேதி அவள் விட்ரோ பண்ணுறது சொல்லி இருந்தவையா அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலியலுக்கு கூப்பிடுறவையா வீட்டு கூப்பிட்டு இவன் வேலியல் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா அந்த இதில் இவர் முன்புட்டு அந்த ஏழாம் தேதி முன்புட்டு வேலை செய்தோன்னு இருக்கிறார் வேந்து வேலை இவர் ஹோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் ஹோல் பண்ணி கூப்பிட்டுருக்கேன் அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கினேன் இவை அஞ்சு பேர் போன இவன் அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடி தடி தொடங்கிட்டது அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டுருக்கணும் கூப்பிட்டு போட்டு என்ன அடிக்கிறீங்கள் என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரகண்டு அடித்தோடனே இவை மாறி எல்லோருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடித்தவையா அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார் அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பிக்குள்ளே விழுந்துட்டான் விழுந்தோன்னே தம்பியை உள்ளுக்குள்ளே தண்டு போயிருக்க மக்கள் எல்லோரும் கொண்டு சேர்ந்து போயிருக்கணும் அங்கே தம்பியை கவனிக்கையில் ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்குறார் தம்பிக்கார சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்களா அதை தலை வீரத்துக்கு தேடி பேருங்க ஓ அப்படின்றதுக்கிடையில நீங்கள் தேடி பாருங்க அடிச்சு அடிக்க ஒழும்பு வேணுன்ட்டு நாங்கள் இணைக்க மாட்டோம் தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதே சொல்லி சொல்லியிருக்குங்க நாங்கள் கூட அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம் பன்னெண்டு மணிக்கு போனால் அங்க போமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வாரேன் இடையே மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இதரைத்தான் கேளுங்க அப்படின்னு சொல்ல அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதை மறைத்து கேட்க அவர் வாங்கி போ வாகனத்தால் வாங்கி வெளியில வந்து சரி உள்ளுக்கு வாங்க கூட்டிட்டு கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயணுன்னு ஒன்று மற்ற ஆமிக்காரில் விட்டு கே கேட்ட லொக் பண்ணி போட்டு கிரியப்பமாக அந்த கதத்தை வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன் வெண்கலை வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லிது அப்போ நான் இன்னொரு கேட்ட திறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன் எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறானு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன் அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்ட லொக் பண்ணிட்டு அங்கத்தே மக்கள் சொன்னேன் உள்ளுக்கு தான் வச்சிருக்கணும் பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை அவன் சொல் காயமுறை பாட்டில் சொல்லிருக்கணும் அங்கத்தையும் மக்களுக்கு சொல்லி ரெண்டு பேரில் ஒரு ஆளை காப்பாற்றிட்டு எட்டாந்தேதி நாங்கள் விடிய இருந்து போயிட்டோம் போன இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்கள் நைட்டு எட்டு மணி பொறுக்க நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டு இருந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் நான் அதிலேயே எல்லாம் நிக்கிறேன் அண்ணன் நாங்க எல்லாம் அதுலயே நிக்கிறோம் தடவி கொண்டு வேலை போட்டு மத்தியானம் வந்து அதுக்கு மத்தியானதான் அந்த பொம்ன்ற கூட்டிக்கு வந்து எங்கள் தம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதில் அதுவும் இல்ல அவ வந்து அவையா அவையான் இல்ல நான் ஐசிஆர்சிக்கு வவனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கே இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில் இருந்து மனிதர் கால் பண்ணி சுவர் கதைச்சி தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவன் இந்த வீட்டுக்கு வந்து தாங்களே இப்படி செய்த அப்படின்னு சொன்ன போலீஸ்காரன் சொன்ன மத்தியம் இந்த பின்னே மட்டும் பாருங்க பார்த்துட்டு நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது குளத்துக்குள்ளே கூடாதுன்னு சொல்லி அப்ப அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு பொருள் அங்கே போயிருக்கணும் இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துல போயிருக்கணும் அவங்க மக்கள் தொண்ண பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி அண்ணா விடியப்புறம் போக பதினஞ்சு ஆமிக்காரில் கிட்ட பொடி மிதாக்கள்னு சொல்லிவிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக

இதுக்கு எங்கட சந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கட சந்திக்க நீதி கிடைக்கணும் அது நான் அந்த இராணுவத்தை நம்பி அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பி தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளவு இருந்தவ அப்ப அப்படி இருக்கே நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு அதுக்கு முன்னே சார் எங்களுக்கு அங்கே ஊர் மக்கள் நீங்க உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து போனாங்க எங்களுக்கு அங்கே நடவடிக்கை தெரியும் ஆமியை பிரிச்சு போங்க உள்ளுக்குன்னு சொல்லி தானே நாங்கள் அப்படி அத்துமதி கோவில் ஆகும் சார் நாங்கள் பிறகு அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களே சொல்லி நாங்கள் எங்கேயாக்கணும் சொல்லி நீங்கள் ஒரு தடவை உள்ளே போக அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் வந்தப்புறம் அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை தூந்து அவளை ஆமிக்காரலே பிடிச்சி அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளவு பேரையும் நரேஸ் பண்ணா அது என்னென்று சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து அவங்க கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது எடுக்க சொல்லி பிரச்சனை அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு வைக்கல எதிர்ப்பால் இந்த குளமும் கேம்பும் வந்து உண்டாக இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை சொல்லி அங்கல் சொன்னபடியே அப்போ அந்த ஏழாம் தேதியை அவன் விட்ரோ பண்ணினவியா இந்த மாதிரி ஏழாம் தேதியில இப்போ விட்ரோ பண்ணுவா சாமானிதான் வச்சிருக்காங்களா அந்த டைம் வேலை கேள்வி சொல்லி கூப்பிட்டுருக்காங்க ஏழாம் தேதி பின்னா மூன்று மாதிரிலேருந்து இருந்தது அப்போ ஹோல் வர எங்களை மகிண்ட் ஃபோனில் தான் கோல் வந்தது அப்போ என்னதுக்குன்னு கேட்டேன் அப்போ ஆமியெடுக்கிறேன் என்னத்துக்கு இருந்தாங்க இப்படி தவறாக இருந்தாங்க வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பெஷாமில் எங்கள் வீட்டானா அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு முப்பத்தொன்று நாள் இருந்தால் அப்போ வேலைக்கு போய் வேலை செய்யிருந்தோம் அங்கே வேலை செய்யக்கூடிய உங்கள் ஃபோன் எடுத்துக்கிட்டா இருந்தாங்க இருக்க அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லாருமே குளித்தேன் வேலை செஞ்சாக்கிறேன் ரெண்டு போயி எங்கே மகமார் மகமே குளிச்சிட்டு வந்தோடனே நான் வந்து சொன்னேன் அவங்க சொன்னேன் வாங்க முப்பத்தொண்டு கிட்டே போய் பந்தர் போகிறதா வாங்க பந்தர் போல் போவோம்னு சொன்னேன் இது நான் வர முழுக்க மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன் சத்தம் கேட்க நானும் ஓடினேன் ஓடி போய் இன்னொரு பொடியை நான் கூட்டிகிட்டு ஓடி போவோம் வளர்த்தேருத்துவேன் அப்போ அந்த பொடி என்ன வந்த பொடின்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்தில் சத்தம் கேட்கும் அங்கே வளர்த்து எடுத்துகிட்டு போவோம் போவோன்னு எடுத்துகிட்டு போவேன் அங்கே ஒரு ஒருத்தரமே இல்லை போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் தனியாக போய் நீஞ்சி வளர்த்தவங்க அங்கால விட்டுட்டு நாமே எங்களையும் வளர்த்தேன் வளரத்தில் லைட்டை பிடிச்சி தூசந்தெல்லாம் பேசி கூப்பிட்டு எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போகலை அடிப்பான்னு நாங்கள் கிட்ட போகலை கிட்ட போகாமல் வளர்த்தவங்க அங்கால விட்டு நான் தண்ண தனியாக நெஞ்சி அந்த குளத்தில் நெஞ்சு எல்லாம் வந்து பார்த்தேன் நாங்கள் அது எங்கனைக்கு இந்த ஆள் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காட்டெல்லாம் போய் தேடி பார்த்தேன் ரெண்டு மணி மட்டும் நான் தேடி பார்த்துட்டு வந்து போல சொன்னேன் நான் ஆளை காலையில் பொலிஸுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லி பொலிஸுக்கு அடித்தோன்னா பொலிஸ் வந்துச்சு நீங்கள் வந்து எந்தி போடுவாங்க பிடியாக வந்து எந்தி போடுங்க அப்போ எட்டு மணி இப்போ எட்டு மணிக்கு நாங்கள் போய் எந்த திருப்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் பொழுது எந்தி போவேன் பொலுசு எந்தி எடுக்கலை வெண்டி எடுக்காமல் இந்த அவர் வெந்தி எடுக்கிறது பிஜேபி வந்தார் குளத்து போடி அங்கே அடிப்பா போ நடந்து பிரச்சனைக்கு வந்தார் போடி பார்க்கறது இந்த ஆளை பார்க்குறது வந்து பார்த்து சொன்னார் அப்போ போனாக்களை வந்து விசாரிச்சு சொன்னால் விசாரித்து வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் நான் வாக்குமர்த்து உருவாங்க உன்னை விசாரிச்சுட்டு வந்த வாங்க மாதிரி அவங்க புலசாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள் தான் நீங்கள் சொன்னோம் எங்கள் அங்கே தவிர தான் சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் வளம் போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் அஞ்சு பின்னாறு ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம் இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேறு வேலை சொன்னாங்க இது ராணுவத்தால்தான் ராணுவத்தால் தான் இருக்கும் வேறு அதெல்லாம் இல்லை குளத்தில் இல்லைன்னு சொல்லி முழு அங்கே தவறையும் சொல்லி நாங்கள் எல்லோரும் சொல்லி ராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க நீங்கள் ராணுவத்துக்கு நாங்கள் சொன்னாங்க சொல்லாவே சொன்னாங்க நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொல்லிவிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கேட்டு சேர்ந்து குளத்தில் ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை ஆழ்வாரே இல்லை சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் அங்கேட்டு ஒரு பொடி எங்கள் எங்கள் பொடியும் போக கூட ஆமி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட ஆமி பதினஞ்சு போட்டுவிட்டு இந்த பாங்க பொடி அடைஞ்சு அடைஞ்சுக்கிட் சொல்ல போய் பார்த்துனாங்க பொடி அடைஞ்சால் பொடி கரெக்டு தான் சிறந்தது ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுவிட்டு குப்ப வெயிலில் போகிறது ஓ காயம் புல்லாம் மூஞ்சி புள்ளா பார்க்குறேன் அந்த மூணு நம்ம பார்த்தோன்னே அவங்க தவிர கண்டு சொல்லி தான் குப்பரை பொடியை போட்டு போனது ஆனால் இவ்வளோ தண்ணி வந்து தான் இருந்தேன் அந்த இடத்துல எல்லாருமே நின்று நாங்கள் அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல சும்மா ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்காங்க நிலை போட்டு தேடி அவடங்கு போவே இல்லை சைட்ல குப்பரை கொண்டு வந்து போட்டுருந்தான் இல்லை ஆனால் இவங்க தான் தவறான தாழை சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் சரி செஞ்சுருக்கேன் மற்றபடி வேற ஒன்றும் அந்த முன்னோர் பொடியினருக்கும் அடித்து அவர் நான் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் மாஞ்சு ஹாஸ்பத்திரியில் இருக்கார் எடுத்து பிடிச்சி பறிச்சு அவர் நான் இவரை பறிக்க நான் என்னென்னா வளர்த்தெடுத்துட்டு போனேன்னா இவர் தனிக்கிலேருந்து போகிறாரு தனிக்கிலேருந்து நிறையா தனிக்கிலேருந்து நான் வளத்தெடுத்துட்டு போனேன் இந்த பொடியை பறிக்க கூட நான் நினைச்சேன் வளத்துலேருந்து எடுத்துட்டு போனால் இவர் எங்கள் தனிக்கில் நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போகிறேன் என்ன தோசை லைட்டை பிடிச்சி கூப்பிட்டு நான் பார்த்தேன் எனக்கு அடிக்க போகிறேன் நான் கொண்டே வளர்த்தாங்க விட்டு நான் தட்ட தனியாக நீஞ்சி வந்தேன் நான் குளத்தில் நீஞ்சி வந்து அந்த இடத்துலேருந்து நான் பார்த்தேன் எல்லா இடமும் பார்த்தேன் அந்த இடம் ஓரளவும் இல்லை பேர் தான் நாங்கள் வளர்ந்தோம் இப்போ வந்து இப்படியே தான் கண்ணேன் இப்படி தான் போய் யார்